என்னோட பர்சனல் போட்டோஸ் எடுத்து அதை தவறா சித்தரிச்சு போடுறது, கமெண்ட்ஸ்ல டிஎம்ஸ்லன்னு அசிங்கமா அவதூறு பேசுறது, இந்த வேலைகள் எல்லாத்தையுமே தவெக செஞ்சுட்டு இருக்காங்க. இது கண்டிக்க தகுந்தது.
வணக்க மக்களே, தவெகவுக்கு விசில் சின்னம் அறிவிச்சதுதான் அறிவிச்சாங்க. ரோட்ல போகவே முடியல, ரொம்பவே ஆர்ப்பாட்டம் பண்றாங்க, விசில் சத்தம் காதை கிழிக்குது, அந்த அளவுக்கு ரொம்ப டிஸ்டர்பன்ஸா இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு பெண் சோசியல் மீடியால வீடியோ ஒன்று வெளியிட்டு இருந்தாங்க. அந்த வீடியோவுக்கு நிறைய விமர்சனங்களும் எழுந்திருக்கு. அதோட தவெக தொண்டர்களும் சரி, vijay ரசிகர்களும் சரி, அந்த பெண்ணை கமெண்ட்ஸ்ல திட்டி தீர்த்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு அந்த பெண் ரிப்ளை கொடுத்திருக்காங்க. அதை இந்த வீடியோல பார்க்கலாம்.
தவெகவுக்கு தேர்தல் சின்னமா விசில் கொடுத்ததும் கொடுத்தாங்க. போற வரக்கூடிய பஸ் எல்லாத்தையுமே வழிமறிச்சு அங்க இருக்கக்கூடிய பயணிகளும் சுத்தி இருக்கக்கூடிய பொதுமக்களோட காது ஜவ்வு இருக்கு இல்லையா, அது கிழியிற அளவுக்கு விசில் அடிச்சு அவங்களோட சின்னத்தையும் அவங்க கிட்ட திணிச்சிட்டு இருந்தாங்க. இதை பத்தி நேத்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோட கமெண்ட்ல வந்து அவங்களோட பெண்கள் பாதுகாப்பு, ஐயோ எவ்வளவு பெரிய பாதுகாப்பு, எங்க அம்மால இருந்து எங்க செத்து போன ஆயா வரைக்குமே பாதுகாத்தாங்கன்னா பாத்துக்கங்களேன், அப்படி ஒரு அற்புதமான வார்த்தைகள் எல்லாமே பதிவிட்டு இருந்தாங்க. கூடவே இவ ஒரு dmk கொத்தடிமை, இருநூறு ரூபாய் கைக்கூலி, ஊபி அப்படிங்கிற ஒரு முத்திரையுமே குத்திருந்தாங்க. தவெகவுக்கு எதிராக யாராவது பேசுறாங்க இல்லைன்னா அறிவார்ந்து யாராவது செயல்படுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு dmk கொத்தடிமை அப்படிங்கிற முத்திரை குத்துறது தவெகவோட வழக்கம், அது கூட பரவாயில்ல. நேத்து நடந்த விஷயத்த நியாயப்படுத்துற மாதிரி ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க. தவெகவினர் தான் கொண்டாடிட்டு இருக்கிறாங்கல்ல, அங்க என்ன உனக்கு வேலை, அவங்க கொண்டாடிட்டு இருக்கும் போது நீ யாரு இடையூறு பண்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. கொண்டாடலாம், அங்கீகரிக்கப்படாத ஒரு கட்சிக்கு தேர்தல் ஆணையம் பொதுச்சின்னம் கொடுத்திருக்காங்க, எட்டு பர்சன்டேஜ் வாக்கு இருக்கு அப்படின்னு நிரூபிச்சவங்களுக்கு இன்னைக்கு வந்து பொதுச்சின்னம் கொடுக்க மாட்டாங்க, ஆனா உங்களுக்கு கொடுத்திருக்காங்க அப்படின்னா நீங்க கொண்டாடலாம், தப்பு கிடையாது. ஆனா உங்க கொண்டாட்டம் அப்படிங்கிறது தனியார் ஒரு மண்டபத்திலயோ இல்லைன்னா உங்க பனையூர் அலுவலகத்துல வச்சோ நடக்கல. நீங்க செஞ்சது பொது இடத்துல பொதுமக்களை வழிமறிச்சு அவங்க காது ஜவ்வு கிளியிற அளவுக்கு விசில் அடிச்சு அரசு பஸ்ல ஏறி கண்டக்டருக்கே டஃப் கொடுக்குற அளவுக்கு நீங்க வந்து இடையூறு செஞ்சுட்டு இருந்தீங்க. இது ஒரு பப்ளிக் நியூசன்ஸ் தான். மனுஷங்க அப்படின்னா ஒரு சிவிக் சென்ஸ் அப்படிங்கிறது வேணும். உங்களோட விசில் சத்தம் அப்படிங்கிறது சத்தமா இருக்கிற வரைக்கும் எந்த பிரச்சனையுமே கிடையாது. அது பொதுமக்களுக்கு இரைச்சலா இரிட்டேட்டிங் செய்யற அளவுக்கு இருந்தது அப்படின்னா கண்டிப்பா அது வந்து பப்ளிக் நியூசன்ஸ் தான். இதை வந்து அங்க இருக்கக்கூடிய எல்லாருமே ஃபீல் பண்ணாங்க. ஆனா அவங்களால பேச முடியாததை அவங்களோட குரலா என்கிட்ட ஒரு ஆயுதம் இருக்கு, ஊடகம் இருக்கு அப்படிங்கறதுனால நான் இதை தெரியப்படுத்திருந்தேன். அதுக்காக என்னோட பர்சனல் போட்டோஸ் எடுத்து அதை தவறா சித்தரிச்சு போடுறது, கமெண்ட்ஸ்ல டிஎம்ஸ்லன்னு அசிங்கமா அவதூறு பேசுறது, இந்த வேலைகள் எல்லாத்தையுமே தவெக செஞ்சுட்டு இருக்காங்க. இது கண்டிக்க தகுந்தது.